சந்தியா ஜானகி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் அப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ரகுராமுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு. ஒட்டுமொத்த குடும்பம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் கதறி கதறி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். மாயா மட்டும் தன்னந்தனியாக போயிட்டு இருக்கிறப்ப சீனுவும் பின்னாடியே போகிறாங்க. சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா திருப்தியா அப்படின்னு நம்ம சீனுக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, என்ன மாயா சொல்கிற, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம், ஒரு சம்மந்தமும் கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல சீனு, என்னது ஒரு சம்மந்தமும் கிடையாதா? ஜானகி வந்து உன்கிட்ட கேட்டாங்களே, என்ன கேட்டாங்க? நான் ரகுராம் கிட்ட உன்னோட காதலை சொல்ல போறேன்னு சொன்னாங்களே, அப்போ நீ என்ன சொல்லியிருக்கணும்? இது மாதிரிலாம் பெரிய பாட்டை எதுவும் சொல்ல வேணாம், சொன்னால் பிரச்சனையாயிட போகுதுன்னு. அவங்க சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? யாரை பற்றியும் உனக்கு கவலை இல்லை, உனக்கு நீ ஆசைப்பட்டது மட்டும் நடந்தால் போதும், அதானே ஆசைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து சீனுவை வந்து வறுத்தெடுக்கிறாங்க. இப்போ ரகுராம் இது மாதிரி நிலமையில இருக்காருன்னா யாரு காரணம்? நீ, இன்னொன்று நான். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோன்னு அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சு பேரதிர்ச்சியாகி தான் கீழே வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டாப்புல. இதெல்லாம் நமக்கு தேவையா? இந்த குற்ற உணர்ச்சி நமக்கு போகுமாங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து கேட்குறாங்க. வா பில்லை செட்டில் பண்ணிட்டு போவோன்னு சொல்லி என்னென்ன தேவையோ அதெல்லாம் காசு கொடுத்துட்டு அப்படியே வந்து மாயா மட்டுக்கும் வந்துட்டு இருக்காங்க. சீனுவும் பின்னாடியே வராங்க. இவன் என்ன கல்யாணம் முடிக்க போறானா இல்லை மாயாவை கல்யாணம் முடிக்க போறானான்னு சாரு வந்து மனசுல வந்து நினச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி எல்லாரும் மாதிரி நம்மளும் ஃபீலிங்காக வந்து அழுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப வேதனையோட இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். அப்பன்னு பார்த்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் 5 மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு போகும்போது என்ன மட்டும் தயவு செஞ்சு பார்க்கணும், அளவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. இல்லைங்க 5 மணி நேரம் கழிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே இப்போ ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம ரகுராம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் அதிகமாக பேசினதில்லை, எனக்கு என்ன தேவையோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க சொல்லாமையே, உங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் நானும் வந்து சொல்லாமையே வந்து நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ரெண்டு பேரும் வந்து அதிகமாக பேசிக்கிட்டதே இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க, எனக்கு தண்டனையை கொடுங்க, நான் வந்து ஏற்றுக்கிறேன். ஆனால் எங்களை விட்டு நீங்கள் போயிடாதீங்க, அதை எங்களால் தாங்க முடியாது. இந்த விஷயத்தை உங்களால் ஹேண்டில் பண்ணுறது எப்படின்னு தெரியல, அதனால தான் நீங்கள் இப்படி ஆகிட்டீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அவங்க ரெண்டு பேரோட காதல் முக்கியமா நீங்கள் முக்கியமா? நீங்கள் தான் முக்கியம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இந்த பிரச்சனையை அவங்க கிட்ட கொண்டு போயிடாதீங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க, நான் வீட்டை விட்டு போகணுன்னா கூட தயாராக இருக்கேன், ஆனால் என்னை விட்டு நீங்கள் போயிடாதீங்க, அதை என்னால் தாங்க முடியாதுங்கிற மாதிரி கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க.
இந்த கையை நான் எப்போதும் இறுக்கி பிடிச்சிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெளியில் வந்து நிற்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா. அந்த இடத்துல திருப்பியும் வந்து அவங்க வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்து சல்லு சல்லுன்னு உள்ளே போகிறாங்க, வெளியில் வராங்க, அதுக்கப்புறம் வெளில வந்துடுறாங்க. அவங்க இப்போ தேவலாம். மாயாக்கு தான் முதல்ல எல்லாரும் நீங்கள் நன்றி வந்து சொல்லணும். மாயா செஞ்ச செயல் தான் முழுக்க முழுக்க காரணம். இது மாதிரி பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டப்போ ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம ரகுராமுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அச்சோச்சோ இது மாதிரிலாம் ஒரு விஷயம் வந்திருக்கு, அப்போனா சீனு மாயா காதலை கேட்டு தான் இது மாதிரி ஆயிடுச்சு போல இருக்குன்னு ஜானகி வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து 15 நிமிஷத்துக்குள்ளே வந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பொண்ணு 10 நிமிஷத்தில் செம ஸ்பீடாக வேற லெவலில் வந்து ரகுராம இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதுதான் முக்கிய முக்கிய காரணம். நன்றி சொல்கிறதா இருந்தால் இவங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொல்லிட்டு அங்கேருந்து கடந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பாட்டி, நீ இத்தனை நாளாக வந்து எங்கள் கௌரவத்தை தான் கெடுக்க வந்திருக்கோம்னு நினச்சோம். ஆனால் ஏகப்பட்ட வாட்டி எங்கள் கௌரவத்தை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்க. இதை நாங்கள் என்றைக்குமே வந்து மறக்க முடியாது. நம்ம குடும்பத்தோட அந்தஸ்து தான் நீ சிகரத்தில் வச்சேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ இல்லை தெரியுது, அந்த சிகரத்தையே தாங்கி பிடிக்கிற ரகுராமியே வந்து காப்பாற்றி கொடுத்துருக்க அப்படின்னா நீ தாமா எங்களோட உலகம். ரகுராம் சொன்ன மாதிரி உனக்கு கீழே தாமா நாங்கள் எல்லாரும் அப்படின்னு நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல பத்மா ஒரு படிக்கு மேலே போயிட்டாங்க. இத்தனை நாளாக வந்து உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் எங்கள் அண்ணனையே நீ காப்பாற்றி கொடுத்துருக்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. நான் உன்னை விலகி விலகி வச்சு தான் பார்த்துருக்கேன். ஆனால் நீ நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளாக தான் நீ நடந்துகிட்டு இருக்க. என் வயசுக்கு முன்னாடி உனக்கு பக்குவம்லாம் கம்மியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் என் வயசையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு பக்குவம்லாம் அதிகமாக இருக்குது. உனக்கு எப்படி இவ்வளோ பக்குவம் இருக்குது? நாங்கள் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாலும் நீ எப்படி அன்பை மட்டும் காட்டிக்கிட்டு இருக்க? என்னால் புரிஞ்சிக்கவே முடியல மாயா அப்படின்னு சொல்லி மாயா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம பத்மா. நானும் இந்த குடும்பத்தில் ஒரு ஆளாக நினச்சிங்கன்னா நீங்கள் எதுக்கு என்ன வேத்து மனுஷியாக பார்த்து எல்லாரும் நன்றி சொல்கிறீங்க? இது நன்றி இல்லை, இது என்னோட கடமை. ஏன் கடமையை செஞ்சேன், அதுக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொன்னீங்கன்னா என்ன இந்த வீட்டோட பொண்ணு இல்லைன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, அப்படியெல்லாம் யார் சொல்லுவா, நீ இந்த வீட்டோட பொண்ணு தான், இருந்தாலும் எங்கள் மனசுக்கு வந்து தாங்கலாமா, மிகப்பெரிய விஷயத்த வந்து செஞ்சு கொடுத்தனால என்ன செய்யறோம் என்ன பேசுறோன்னே தெரியாம தான் நன்றி சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பத்மா, பார்வதி எல்லாருமே வந்து மாயா பக்கம் வந்துட்டாங்க. அச்சச்சோ, முன்னாடி மாயா பக்கம் யாருமே இல்லை பெருசா, சந்தியா வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஜானகியம்மா இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி எல்லாரையும் அந்த பக்கம் இழுத்துட்டாலே பத்மாவும் பார்வதியும் அந்த பக்கம் போவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாருமதி. இது எல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது சிவராமன் மட்டும் காலில் விழுவலான்னு கீழே குனிகிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் இப்படியெல்லாம் செய்வீங்கன்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராம் கிட்ட எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி அம்மா மட்டும் குற்ற உணர்ச்சியால் அப்படியே வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டீங்களா, நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் போக மாட்டேன் மச்சான், நீங்கள் இல்லைன்னா என்னால் என்ன பண்ண முடியும் மச்சான் அப்படின்னு மணிவண்ணன் வந்து சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாமல் இருங்கங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் ரகுராம் அந்த இடத்துல தானே இவ்வளோ நேரம் வந்து தேம்பி தேம்பி வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க அப்பாவை பார்த்தோன்னு ஃபீலிங்காக எமோஷ்னலாக வந்து ஆயிடுறாங்க. ஏ செல்லக்குட்டி, ஏண்டி இது மாதிரிலாம் பண்ணுறேன், எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்பா, என்னென்னமோ சொன்னாங்கப்பா, எனக்கு ஒன்றுமே புரியலப்பா அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தை மாதிரி அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அழகாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பத்மா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, உன் பையனோட கல்யாணத்தெல்லாம் நான் பார்க்காமலாம் போவே மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பார்வதி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க, அவ்வளோ பட்டமாயிட்டே என்ன? மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் ஏதாவது தப்பா இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் மாமா அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கவங்களாம் பேசுகிறாங்க. அதனால தான் எனக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் போச்சுன்னு சொல்லி எல்லாரையும் வந்து நல்லா விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த ரகுராம்ங்கிற ஒருத்தன் மட்டும் இங்கே கிடையாது, என்னோடது உங்கள்கிட்ட எல்லாட்டையும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம்லாம் நான் போக மாட்டேங்கிற மாதிரி தான் சிரிச்சமமாக பேசுகிறாங்க. ஜானகி எங்கே, ஜானகி காணும்னு நம்ம எல்லாரும் வெளியே போகலாம், ஜானகி வரட்டும் அப்படின்னு சொல்லும்போது ஜானகி மட்டும் தனியாக வந்து கூப்பிட்றாங்க. போங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் ஜானகி அம்மா வந்து உள்ளே வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவங்க வந்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியாமல் அப்படியே இருக்காங்க. ஜானகி எனக்கு ஒரே ஒரு மன வருத்தம் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இவர் என்ன இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வைக்கலாம் முடிவு பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லி தான் ஜானகி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்தா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நீ பேசுனது எதையும் நான் கேட்கல.